Bigg Boss start ஆயிட்டு மொத்தம் ஏழு சீசன் முடிஞ்சிருச்சு. எட்டாவது சீசன் இப்ப போயிட்டு இருக்கும் போது புதுசா ஒருத்தர் வராரு, அறிமுகம் ஆகுறாரு, ஒரு ஹோஸ்டா ஒரு நபர் வராரு அப்படின்னும் போது சர்ச்சைகள் எப்படி இருக்கும், அவரை நெகட்டிவா போர்ட்ரே பண்ணுவாங்களா இல்ல பாசிட்டிவா இருப்பாரா அப்படின்னு மாதிரிலாம் தோணுச்சு. இவ்வளவு கொஸ்டின் மார்க்கை தாண்டி விஜய் சேதுபதி வந்திருந்தாரு. ஆனாலும் கமல்ஹாசனை கம்பேர் பண்ணும்போது சூப்பர் ஹோஸ்ட்பா, பளிச்சு பளிச்சுன்னு எல்லா விஷயத்தையும் கேட்டுடுறாரு, வேற லெவல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப வாரங்கள்ல விஜய் சேதுபதிய மக்கள் ஒரு எல்லாருமே சூஸ் பண்ண ஒரு நபரா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல புகழ்ந்துட்டு இருந்தோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரு ஹோஸ்டுக்கு வரும்போது இவரே பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு, இவர் வந்துட்டு கண்டஸ்டன்ஸை பேச விடுற மாதிரியே தெரியல, இவர் ஆமா தானே அப்படித்தானே சொல்லுங்கப்பா வாயை தொடங்கப்பா அப்படின்னு ரிப்பீட்டட் மோடு இதே பேசி போர் அடிக்குது. சேதுவண்ணா வந்தா கொஞ்சம் வேற மாதிரி ஏதாவது போகும், கொஞ்சம் ஜாலியா இருக்கும், அவரை திட்டுவாங்க, ரோஸ்ட் பண்ணுவாரு, எல்லாம் ஓகே தான். ஆனாலும் ரொம்ப இழுவையா ஒரு சின்ன விஷயத்த ஒரு பெருசா எடுத்துட்டு போறாருன்ற மாதிரி இருந்துச்சு. இந்த வீக் எப்படியோ ஓகேங்க, ஆனா போன வாரம் போச்சு பாருங்க, சத்தியமா முடியவே இல்லை. ஒண்ணுமே இல்லாத ஒரு டாஸ்கை பத்தி பேசி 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 கழுத்து அறுத்துட்டாரு. உண்மையாவே ஒரு பக்கம் யோசிச்சா உண்மைதான், ஆனாலும் ரொம்ப ஒரு மேல கான்ட்ரவர்சிஸ் வந்துட்டு தான் இருக்கு. அப்படி திட்டிட்டு இருந்த நபர்கள் இப்ப எல்லாருமே டேர்ன் பண்ணி இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா டோட்டலா அவங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை கமல்ஹாசனுக்காக கொடுத்துடுறாங்க. ஆண்டவரே கம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்களுக்கு திரும்ப கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் ரெடி பண்ணி செம்ம ட்ரெண்டிங்ல விட்டு அவர் வந்தாதாங்க சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவர் தான் வேணும் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட கேட்க, இது வந்து ஒரு வருஷம் தாங்க விஜய் சேதுபதி அவர், அதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்ட்லேயே கிடையாது அப்படின்றத யாரு உறுதி பண்ணிருக்கா தெரியுமா? கமல்ஹாசனுடைய கட்சியான மக்கள் நீதி மய்யனுடைய துணை தலைவரான கோவை தங்கவேலு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டாம், ஆஹ் விஜய் சேதுபதி ஒரு ஒன் இயர் அக்ரிமெண்ட் தான் உள்ள வந்திருக்காரு, கன்ஃபார்மா ஆண்டவர் இனிமே வரப்போற ஹோஸ்ட் எல்லாம் ஷியோரா அவர் தான் வருவாரு. ஏன்னா மக்களுடைய ஒரு பெரிய பிளேஸ் அவருக்கான ஒரு ஸ்டேஜ் இது, அது எப்படி விட்டு கொடுத்துருவாரு, கன்ஃபார்மா வருவாரு. அவர் வந்துட்டு ஏஐ கோர்ஸ் படிக்கிறதுக்காக யூஎஸ் போயிருக்காரு, அந்த கம்ப்ளீஷன் ஆனதுக்கு அப்புறம் அவர் திரும்பவும் வந்துருவாரு, அதுக்கப்புறம் அவர் தான் ஹோஸ்ட் பண்ணுவாருன்றாங்க. அப்பனா என்னங்க இந்த சீசன்ல வந்துருவாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. ஒன் இயர் கான்ட்ராக்ட் அப்படின்னும் போது இந்த ஒரு கான்ட்ராக்ட் முக்கியமா வந்துட்டு விஜய் சேதுபதி அவர்களுக்கு தான். ஸோ நெக்ஸ்ட் வரப்போற இயர்லாம் ஹோஸ்ட் கன்ஃபார்மா இவரை தான் இருக்கும், நீங்க யாருமே ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு கமல்ஹாசனை வந்து வந்து ஹோஸ்ட் பண்ணுவாருன்றதை தெளிவுபடுத்திருக்காரு. எனவே பார்க்கலாம், அவர் வந்து நல்லா இருக்குமா இல்ல விஜய் சேதுபதி வந்து நல்லா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you, bye.